நம்ம இன்னைக்கு பார்க்க போற அந்த சுவாரஸ்யமான வீடியோ என்னான்னு கேட்டீங்கன்னா, இப்பெல்லாம் சளி பிடிச்சதுமே நம்ம அடிக்கடி யூஸ் பண்ற ஒரு ஐட்டம் பத்தி தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரோலான்னா விக்ஸஸா பராசிட்டமால் மாத்திரையான்னு ரொம்ப யோசிக்காதீங்க. அட, இந்த Inhaler பத்தி தான். இது யூஸ் பண்ணா Blood Pressure increase ஆகுமா? ஆச்சரியமா இருக்குல்ல? சரி, இது எப்படி சாத்தியம், எதனால இப்படி வரும்னு பாப்போம் வாங்க. மூச்சுவிட கஷ்டப்படுறவங்களுக்கும் ஆஸ்துமா பேஷண்ட்டுகளுக்கும் டாக்டர் Inhaler யூஸ் பண்ணுங்கன்னு பிரிஸ்கிரிப் பண்ணுவாரு. பேஷண்ட்டுகளும் அவங்களாவே Inhaler யூஸ் பண்ணி ரெமெட்டிய தேடிக்கிறாங்க. சரி, இதுல இப்போ என்ன சிக்கல்னு கேக்குறீங்களா? Inhaler யூஸ் பண்ண பேஷண்ட்டுங்க சில பேருக்கு பிபி ஹை ஆன உடனே அலறி அடிச்சு டாக்டர் கிட்ட போய் டீடெயில்ஸ் கேட்டா, அவங்க நம்மள கொஞ்ச நேரம் உக்கார வச்சு மூச்சு சீரான உடனே என்ன ப்ராப்ளம்னு திரும்பவும் கேட்பாங்க. அப்ப கூட நம்ம டோன்ன மாத்திகாம, நான் ஆஸ்துமா பேஷண்ட், உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேன், நீங்க Inhaler யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னீங்க, நானு ரெகுலரா Inhaler யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். Inhaler யூஸ் பண்ணாத வரைக்கும் என்னோட பிபி நார்மல், இப்போ அது இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு பிபி டாக்டர் சொல்லுறாரு. இது நிஜமா? அப்படின்னா எனக்கு பிபி இன்க்ரீஸ் ஆவாம இருக்க மருந்து இருந்தா சொல்லுங்கன்னு தெளிவா பேஷண்ட் சொன்னாரு. அப்புறமா தான் டாக்டர் இதுக்கான டீடெயில்ஸ் ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது என்னன்னா, ஆஸ்துமா பேஷண்ட்டுக்காக கொடுக்கிற ஒரு குரூப் ஆஃப் மெடிசின் ஹார்ட்டோட பீட் இன்க்ரீஸ் பண்ணும். இதனால தான் அவங்களுக்கு பிபி இன்க்ரீஸ் ஆகுது. இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. இதுக்காக நீங்க பயப்படவும் தேவையில்ல. உங்களுக்கு பிபி இன்க்ரீஸ் ஆகாம இருக்கிறதுக்கான மருந்துகளை டாக்டர் மாத்தி எழுதி தருவாங்க. அதை நீங்க கவனமா இன்ஹேலர்ல வச்சு யூஸ் பண்ணா இது சரியாயிடும். அப்புறமா இந்த மாதிரி Inhaler யூஸ் பண்ணா பிபி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, அவங்க Inhaler யூஸ் பண்றதுக்கு முன்னாடி வாய நல்லா கொப்பளிச்சுக்கணும். இன்ஹேலர்ல யூஸ் பண்ற மருந்தோட அளவையும் கரெக்டா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். இதுக்கு பிறகும் உங்களுக்கு Inhaler யூஸ் பண்ணி பிபி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா உடனே பக்கத்துல இருக்கிற பல்மனாலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட மீட் பண்ணுங்க. அவங்க செக் பண்ணிட்டு ரெமடி தருவாங்க. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், அப்புறம் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிராதீங்க.